Gobichettipalayam கல்வி மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் அரசு பள்ளிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து மேசை நாற்காலிகளை முன்னாள் அமைச்சரும் கோபி சட்டமன்ற உறுப்பினருமான கே ஏ செங்கோட்டையன் வழங்கினார். கோபிசெட்டிப்பாளையம் கல்வி மாவட்டத்திற்கு உட்பட்ட அரசு பள்ளிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து மேசை நாற்காலிகளை முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வழங்கி வருகிறார். அந்த வகையில் இன்று கோபிசெட்டிப்பாளையம் அடுத்துள்ள மணியக்காரன்புதூர் அரசு உயர்நிலைப்பள்ளி, குள்ளம்பாளையம் அரசு உயர்நிலைப்பள்ளி, வெள்ளாங்கோவில் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட பள்ளிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து மேசை நாற்காலிகளை முன்னாள் அமைச்சரும் கோபிசெட்டிப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினருமான கே ஏ செங்கோட்டையன் வழங்கினார்.
பிறகு பதினான்கு பொருள் இன்றைக்கு விலை இல்லாமல் வழங்கப்படுகிறது. இங்கே கீழே அமர்ந்து கொண்டிருக்கிற அருளாளர் பெருமக்கள், மேடையிலே அமர்ந்து கொண்டிருக்கிற அத்தனை பேருடைய உதவியோடு பல்வேறு.